நம்ம திரைக்கலை தந்தை இயக்குனர் இமயம் திரு பாரதிராஜா ஐயாவுடைய படைப்பை வந்து நம்ம சொல்லி வாழ முடியாது. தமிழ் சினிமாவை ஒரு எல்லைக்குள்ள நடத்தி மக்கள் மத்தியில வெளிக்கொண்டு வந்தவர். அது மட்டும் இல்லை, பல நடிகர்களை பல நடிகைகளை உருவாக்கி இந்த தமிழ் சினிமாவுக்கு அடையாளம் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய மகன், மக்களுக்கு பிடித்தமானவர் திரு மனோஜ் பாரதிராஜா இன்னைக்கு இயற்கை எழுதிட்டாரு. திரு மனோஜ் பாரதிராஜா அவர்கள் சினிமாக்குள்ள வரணுங்கிறதுக்காக அவருக்காகவே ஒரு படத்தையும் படைச்சு அந்த படத்தில் அவருக்கு ஒரு நல்ல ஒரு அடையாளத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த படம் தாஜ்மஹால், அதுவும் வெற்றி அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சமுத்திரம் படத்தை நடிச்சாரு, வசந்தம் வசந்தம் படத்தை நடிச்சாரு, ஈரநிலம் படத்தை நடிச்சாரு. அப்புறம் சில காலங்கள் வேற ஒரு இலக்கை தேடி ஒரு இயக்குனர் உணர்வோட வேற ஒரு இலக்கை தேடி போனார். அந்த தேடுதலுடைய ஓட்டம் நடந்துட்டு இருக்கும்போது மீண்டும் பாரதிராஜா அவரை அழைச்சிட்டு வந்து அண்ணாமலைங்கிற படத்துல அவருடைய பாவனைகளை மாற்றி ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை கொடுத்து மீண்டும் மக்கள் மனசுல அடையாளப்படுத்துறாங்க. நடித்த படம் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். அந்த கதாபாத்திரத்துக்கு தத்ரூபமா வாழ்ந்தவர். ஒரு வெப்சீரிஸ்ல நடிச்சு அதுலேயே தன்னுடைய தடத்தை பதிச்சாரு. அவருக்கு இயக்கத்து மேலதான் அதிக காதல் பற்று இருந்துச்சு. தன் அப்பாவுடைய இடத்த அவர் சொல்லும்படியா நடந்துக்கணுங்கிறதுக்காக அதிக முயற்சியில வாழ்ந்துருக்கார். சிவப்பு ரோஜா அந்த படத்தை பார்ட் 2 பிரமாண்டமா இயக்கி ஆகணும் அப்படின்ற கனவோட காலங்கள் கைவிடாத சூழல்ல இயக்குனர் சுசீந்திரன் சாரு கதையும் கொடுத்து தயாரிப்பாளருமாகி அவரை இயக்குனராக அவரை வச்சாரு. அந்த திரைப்படமும் முழுமையான உழைப்பை வந்து அவர் வெளிப்படுத்தி காமிச்சாரு. அதில் தன் அப்பாவை ஐயா பாரதிராஜா ஐயாவை ஒரு நடிகனா அவர் முத்திரை போட்டார். அதுக்கு அடுத்து உண்டான காலகட்டத்தில் அடுத்த படைப்புக்காக ஓடிட்டு இருந்தார். ஆனால் அவருடைய கனவான இயக்குனர் துறையை மட்டுமே அதிகமாக ஆவல் கொண்டு அதிகமாக தாக்கம் ஏற்படுத்தி அதில் முன்னணியாக வந்து ரொம்ப கனவோடு இருந்தார். அந்த கனவு நிறைவேறதுக்குள்ள இறைவனடி சேர்ந்தார். அவருடைய இறுதி ஊர்வலத்தை இயக்குனர் சங்கமும் நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் துணை நடிகர் அனைவரும் இணைந்து அந்த இறுதி ஊர்வலத்தை மிக சிறப்பாக நடத்தி அவருடைய ஆத்மா சாந்தி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி. என்னுடைய பேர் சுல்தான், திரைப்பட இயக்குனர். நன்றி, வணக்கம்.